ஜன்மாஷ்டமி ஸ்பெஷல் வெள்ளச்சீடை ராகி மாவில் ஒரு கப்பு ராகி மாவு, அரை கப்பு வெல்லம், ரெண்டு டீஸ்பூன் துருவின தேங்காய், ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, கொஞ்சம் ஏலக்காய் பொடி. மாவை வந்து கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுப்போம். அதே சட்டியில் எள்ளு, தேங்காய் எல்லாத்தையும் வறுத்து ஏலக்காவையும் சேர்த்து கலந்து எடுத்து வச்சுடுங்க. ஒரு ஸ்பூன் நெய், அரை கப்பு வெல்லம், அந்த கால் கப்பு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு டைலூட் மட்டும் பண்ணினா போதும். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு முதல்ல ஸ்பூனால் கலந்துக்கோங்க. சூடாக இருக்கும். அப்புறம் தட்டு போட்டு மூடுங்க ஃபைவ் மினிட்ஸு. அதுக்கப்புறமா ஒரு தட்டில் போட்டு கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா கையில் அழுத்தம் கொடுத்து பிசைங்க. நல்லா சூப்பராக வந்துடும். மூணு விரலால் லேசாக எடுத்து உருட்டினா போதும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பண்ணாதீங்க. இல்லைன்னா உள்ளங்கையில் வச்சு லேசாக வந்து நீங்கள் அழுத்திக்கோங்க. ரொம்ப அழுத்தக்கூடாது. சீடையெல்லாம் பண்ணியாச்சு. எண்ணெயை சூடு பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கலாம். நாலஞ்சு பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இதே ப்ரொபோஷன் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் ஜன்மாஷ்டமி வாழ்த்துக்கள். Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.